ஆலமா மரத்தின் இலைமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேலும் உண்டான் அரங்கத்தரவின் அணையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமமும் முடிவில்லதோரெழில் நீலமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையே கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் என்னுள்ளம் கவர்ந்தானே அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே. பத்துடை அடியவர்க்கு எளியவன் பிறர்களுக்கு அரிய வித்தகன் மலர்மகள் விரும்பும் நம் அரும்பெறல் அடிகள் மத்துரு கடைவெண்ணெய் களவினில் உரலிடை வாய்ப்புண்டு எத் எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எழிவே. நம்மாழ்வார் பாசுரம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். மகாபக்த விஜயம் என்னும் தலைப்பிலே வடதேச மகான்களுடைய திவ்யமான சரிதங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் காண இருப்பது ஐம்பத்தி ஒன்றாவதாக அடியார் ஸ்ரீ திரிலோசனதாசர். இந்த திரிலோசனதாசர் என்பவர் பொற்கொள்ளர் வகுப்பில் தோன்றியவர். நகைகள் செய்யக்கூடிய வேலை. இவர் மிகச்சிறந்த தெய்வ பக்தர். இவரது தெய்வ பக்தியைப் போலவே இவரது தொழிலும் யாரும் பாராட்டும் வண்ணம் வேலைப்பாடுகளுடன் இருக்கும். இவர் பாடியுள்ள கவிதைகளில் சில கவிதைகள் சீக்கிய மதத்து நூலாகிய கிரந்தா சாஹிப் என்ற நூலிலும் இடம்பெற்றுள்ளது. இது ஒன்றே இவரது பெருமைக்கு சான்றாக அமைகிறது. இவர் வசித்து வந்த பிரதேசத்தை ஒரு முஸ்லிம் மன்னர் ஆண்டு வந்தார். அவர் தமது மகளின் திருமணத்துக்காக ஒரு நாள் இவரை அழைத்து அழகான சந்திரஹாரம் ஒன்று செய்ய வேண்டும் என்று விரும்பினார், இந்த பெண்ணுக்கு சீதனமாக கொடுக்கறதுக்கு. ஆகவே அதை செய்வதற்காக அதை செம்மையாக செய்யக்கூடியவர் இவர்தான் என்று கேள்விப்பட்டவுடனே இவரை அழைத்து இவரிடம் பொன்னையும் நவரத்தனங்களையும் கொடுத்து நான்கு அல்லது ஐந்து நாட்களுக்குள் இதை முடித்து செய்து கொண்டு வந்து தரும்படி உத்தரவிட்டார். உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பொண்ணு மணிகள் அந்த நவரத்னங்கள் அதெல்லாம் கொடுத்து இதெல்லாம் வைத்து அழகான வேலைப்பாட்டுடன் கூடிய ஒரு சந்திரஹாரம் செய்து கொண்டு வாருங்கள் என்று அழைத்து விட்டார். இவர் தன்னுடைய வீட்டிற்கு திரும்பும்போது பார்த்தா இவர் வீடு சென்று சேரும் முன்னே ஒரு யாத்திரை செல்லக்கூடிய ஒரு பாகவத கோஷ்டி அங்கே இரண்டு மூன்று நாட்கள் தங்கும் உத்தேசத்துடன் அவர்கள் வந்து சேர்ந்தார்கள்.
உடனே இவர் அவர்களை பார்த்த உடனே இவருக்கு சந்தோஷம். ஏன்னா பாகவதர்களை உபதேசிக்கிற உப உபசரிப்பதில் ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவர். ஆகவே அந்த பாகவதர்களை உபசரித்து நன்றாக கவனித்து கொண்டு பஜனை கோஷ்டியும் அதுவும் இதுமா தெய்வீக எண்ணத்தோடு இந்த இரண்டு மூன்று நாட்கள் கழிந்து விட்டது. இன்னும் ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. அப்பொழுது அரண்மனை காவலர்கள் வந்தார்கள். வந்து நகை செய்யக்கூடிய வேலை எந்த அளவு முடிந்திருக்கிறது, எனக்கு நாளைக்கு நகை வேண்டும் ஏன்னா அவருக்கு நான்கு நாள் கெடு கொடுத்திருந்தார் அரசர். மூன்று நாட்கள் கிட்டத்தட்ட ஓடிவிட்டது. ஆகவே வந்து பார்க்க வந்தவர்கள் க அந்த அவர்கள் வந்து பார்த்தவுடன் தான் இவருக்கு ஞாபகம் வருது, ஆகா அரசனுடைய நகை வாங்கி வைத்தோமே, இதை செய்வது என்றால் இன்னும் இரண்டு மூன்று நாட்களாவது ஆகுமே, அரசன் நான்கு நாட்களுக்குள் வேண்டும் என்று கட்டளையிட்டார், நான் மூணு நாள் முடிஞ்சு போய்விட்டது, நாளைக்குள்ளே கொடுக்கணுமே என்று அவர்களிடம் விஷயத்தை சொன்னார். இப்படி பாகவதர்கள் வந்தார்கள், மூன்று நாட்கள் அவர்களை உபசரிப்பதிலே எனக்கு நேரம் சரியாகிவிட்டது, ஆகவே இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் அவகாசம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டார். இந்த காவலர்கள் அரசனுக்கு இந்த செய்தியை சொன்னுடன் அரசனுக்கு ரொம்ப கோபம் வந்து விட்டது. உடனே அரசன் கடுமையான உத்தரவை சொல்லி, நான் உனக்கு நான்கு நாட்கள் தாராளமாக டைம் நேரம் கொடுத்திருந்தேன், மூன்று நாட்கள் நீ செய்து முடித்திருக்கலாம், அரச கட்டளைக்கு பணியாமல் நீ பாகவதர்களை உபசரிக்கிறேன் என்று சொல்லிவிட்டாயே, ஆகவே அந்த பொருட்களை திரும்ப கொண்டு வந்து கொடுத்து விடு, உனக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்படும் என்று அந்த மன்னர் சொல்லிவிட்டார். இந்த செய்தி திருலோசனருக்கு கேட்டது. ஆகா, பாகவதர்களை உபசரிக்கக்கூடிய எண்ணத்திலே நாம் அரச அரசனுடைய ஆணையை மறந்து விட்டோமே என்று எண்ணி நிச்சயமாக இங்கு இருந்தால் நமக்கு தண்டனை கிடைக்கும் என்று இவர் நேராக நடந்து ஒரு காட்டை நோக்கி போய்விட்டார். உள்ளூரில் இருந்தால் தான் நம்ம பிடித்து தண்டனை கொடுப்பார்கள், அதனால் ஊரை விட்டு போயிடுவோம் என்று காட்டை ஒரு காட்டை நோக்கி போய்விட்டார். சொல்லாமல் கொள்ளாமல் போய் காட்டு அருகே ஒரு காடை ஒரு காட்டை ஒரு காட்டுக்குள்ளே நடுவு காட்டில் போய் இவரால் ஒன்றும் மனசு சரியில்லை. ஆகவே உட்கார்ந்து இனி தெக்கற்றவர்கள் தெய்வமே துணை, ஆகவே பகவானை நோக்கி பாடல்களை பாடிக்கொண்டு மெய்யுருகி தன்னுடைய நிலை மறந்து கண்ணீர் சோர அப்படியே தியானத்தில் ஆழ்ந்து விட்டார். பகவான் பாண்டுரங்கன் இவர் மெய் மறந்து பாட பாட முன்னால் அதை ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தான்.
இவருக்கு ஒரு பக்கம் மனசுக்குள்ள கவலை, ஏன்னா கவலையோடு தான் இவர் பாடுறாரு. தன்னுடைய கவலையை நிவர்த்தி ஆகணுமே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, ஆகவே என்னப்பா பண்ணுறதுன்னு இவர் பாட்டு க தன்னுடைய பாசுரங்களால் இறைவனை வணங்கி கொண்டிருக்கிறார். உடனே பாண்டுரங்கன் திரிலோசனர் வேஷத்தில் அவருடைய வீட்டுக்கு போய்விட்டார். அங்கிருந்து அவர் அரசன் கொடுத்த ஆபரணத்துக்குரிய பொன் முத்து அவர்களை மத்து முத்து நவரத்னங்களை எடுத்து ஒரு அழகான ஆரம் தயார் செய்தார். இரவோடு இரவாக. அவருடைய மனைவியார் பார்க்குறார், என்ன கணவர் விடிய விடிய வேலை பார்க்குறாரே அரசனுடைய இதுக்குன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு கொண்டு இருக்கிறாள். க பொழுது விடிஞ்ச உடனே ஒரு அருமையான சந்திரஹாரம் தயாராகிவிட்டது. இதை எடுத்துக்கொண்டு அரசனிடம் போனார் திரிலோசனர். அரசனிடம் அந்த ஆரத்தை, சுவாமி இதோ நேற்று விடிய விடிய விழுந்து வேலை பார்த்து உங்களுக்கு கொண்டு வந்து விட்டேன் என்று அந்த ஹாரத்தை கொடுத்தார். அதை பார்த்தோன்னா அரசனுக்கு ரொம்ப ஆச்சரியம். என்ன ரொம்ப அற்புதமான அம்சத்தோடு ரொம்ப அழகாக அவருடைய கஜானாவிலேயோ அல்லது அந்த சுற்று வட்டாரத்திலேயோ அப்படி ஒரு நகையே இல்லை, அவ்வளோ வேலைப்பாடுகளுடன் இருந்தது. இதை பார்த்து சந்தோஷப்பட்ட அரசன் தன்னிடம் இருந்த நிறைய பொருள்களை கொடுத்து, மேற்கொண்டு வாசனை திரவியங்கள், அத்தர், சென்ட்டு இதெல்லாம் கொடுத்து ஒரு பட்டுப்பை நிறைய மோகராக்கள் கட்டி வைத்து அத்தர், புனுகு, தாம்பூலம், பத்தர் போன்ற வாசனை திரவியங்களையும் கொடுத்து அந்த திருலோசனரை வாழ்த்தி அனுப்பி வைத்தார். இந்த திருலோசனரும் அதை புன்முறுவலுடன் ஏற்றுக்கொண்டார். வீட்டுக்கு வந்தவன் அதை அப்படியே மனைவியின் கையில் கொடுத்து, இதில் சில மோகராக்கள், மோகராக்கள்னால் பணம் தான், தங்கப்பணம், மோகராக்களை மாற்றி விருந்து தயார் செய், நான் பாகவதர்களை தேடி விருந்துக்கு அழைத்து வருகிறேன் என்று வெளியே போய்விட்டார். பை நிறைய மோகரா, அதோடு வைத்திருந்த விலை உயர்ந்த பொருட்களை கண்டு அந்த திருலோசனுடைய மனைவி ஆச்சரியப்பட்டாள். இதெல்லாம் அரசனுடைய சன்மானம் என்று. அதில் உள்ள கனி வகைகளை எடுத்து கழுவி பழங்கள் இதெல்லாம் கொடுத்து அந்த பழங்களை எல்லாம் கடவுளுக்கு நைவேத்தியம் பண்ணிவிட்டு விளக்கேற்றி வைத்து விட்டு சில மகராக்களை மாற்றி அதுக்கு சாமான்களெல்லாம் வாங்கி கொண்டு வந்து இவள் ப நல்லா ஒரு விருந்து தயார் பண்ணா. பகல் உச்சி வேளைக்குள் சமையல் முடிந்து இலையும் போடப்பட்டது. இவரோ அடியார்கள் கூட்டம் ஒன்றை அழைத்து வந்து உபசரித்து தானே பரிமாறவும் தொடங்கினார். அவர்கள் திருப்தியாக உண்டபின் அவருக்கு சந்தனம் தாம்பூலங்கள்லாம் கொடுத்து பிறகு தாமும் அவசரமாக சாப்பிட்டார். சாப்பிட்டு முடித்த உடனே அவர் மனைவிட்ட சொன்னார். பிறகு ஒரு ஒரு துண்டை எடுத்து அந்த துண்டில் இலை நிறைய இவருக்கு சாப்பாடு என்ன சாப்பாடு பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் எடுத்துக்கொண்டு அதில் ஒரு மூட்டையாக கட்டி எடுத்துக்கொண்டு இதை ஒரு சாம பொழுதில் வந்து விடுகிறேன் என்று மனைவியிடம் சொல்லிவிட்டு போயிட்டார். நேரே சென்றவர் தன்னுடைய உருவத்தை வேறொரு உருவத்தை மாற்றிக்கொண்டு நேர திரிலோசனர் தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் பக்கம் வந்து அவரை எழுப்பினார். உடனே யார் நீங்கள் என்னை எழுப்புறீங்களேன்னு கேட்டார். அப்போ சொன்னார், ஐயா நான் காட்டில் வழி தவறி வந்துட்டேன். உடனே இதை எடுத்து கொடுத்த இவர் கேட்டார். அவர் எழுப்பி, ஐயா நான் காட்டில் வழி தவறுன்னு சொல்லிட்டு உனக்கு வழி தெரியுமா என்று என்னால் காட்ட வேண்டும் என்றார். திருலோசனர் கண் விழித்து பார்த்தார். உடனே எழுந்து பனை ஓலை தொன்னையினால் ஓடை நீரை கொண்டு வந்து கொடுத்து, இதா இது ஐயா, இது மிகவும் பயங்கரமான காடாயிற்றே, இங்கே எப்படி வந்தீர்கள் என்று, விலங்குகள் ஜாஸ்தி ஆயிற்றே என்று அவரை வழிபோக்கிற மாதிரி வந்த பகவானிடம் கேட்கிறார். சொன்னார், ஒன்றும் இல்லை, அரசனுக்கு ஏதோ மனைவி அரசனுடைய மகளுக்கு அர கும அரசிலங்குமரிக்கு திருமணமா, அதனால் ஏதோ நகை செய்ய வேண்டும் என்று என்னை கூப்பிட்டார்கள். நான் வந்து நகையெல்லாம் செய்து கொடுத்தேன். கொடுத்த உடனே அதுக்கு பரிசெல்லாம் எனக்கு கொடுத்து விட்டார்கள். அதனால் நான் வரும்போது எனக்கு வழி தவறி விட்டது, ஆக இந்த காட்டில் வந்து மாட்டிக்கிட்டேன் அப்படின்னார். சொல்லிவிட்டு நான் நகரத்துலேருந்து வரும்போது அருமையான சாப்பாடு கிடைத்தது. ஒரு தில்லோசனர்னு ஒரு வீடு, அவருடைய வீட்டில் பக்தர்களுக்கு அடியார்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு கொண்டிருந்தார்கள். நானும் போய் சாப்பிட்டு விட்டு வழி ச வழி வழியில் பசிச்சா சாப்பிட்லாம்னு சொல்லி நிறைய சாப்பாடு கட்டி கொண்டு வந்திருக்கேன். உங்களை பார்த்தா பசியோடு இருக்கிற மாதிரி இருக்குது, சாப்பிடுங்க என்று சொல்லி இவரை சாப்பிட வைத்தார். ஏன்னா உங்களை பார்த்தா ரொம்ப நாளில் ரொம்ப களைப்பாக இருக்குது, பஜனை த தவமெல்லாம் பண்ணி கொண்டு ப இதில் இருந்திருக்கீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க என்று. உடனே இந்த திருலோசனர், உண்மையான திருலோசனர் ஆர்வத்தோடு சாப்பிட ஆரம்பித்தார். அப்புறம் யோசிச்சார், அரசன் பொன் நவரத்னங்களை எனக்கு கொடுத்தான், நானும் ஓடி வந்து ஒளிந்து கொண்டு விட்டேன். நம்மை தவிர இந்த ஆபரணங்கள் செய்யக்கூடிய ஆள் இந்த சுற்று வட்டாரத்தில் யாரும் கிடையாது.
அது இவ்வளவு சீக்கிரத்தில் அழகாக யார் செய்திருக்க முடியும் என்று இவர் மனசுக்குள்ள சந்தேகம். சரி, இதை நேரில் போய் தான் பார்க்கணும். நகை கிடைத்து நேரம் அவர்கள் அரசகுமாரியுடைய திருமண நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கும். அரசனுடைய கோபமும் குறைஞ்சிருக்கும். ஏன்னா வேற ஏதோ ஒரு ஆசாரி ஒரு பொற்கொள்ளர் நகையை செய்து கொடுத்து விட்டதாக இவர் சொல்கிறாரே, இவர் போய் செஞ்சிட்டேன்னு. ஆகவே அரசனுடைய கோபம் தணிஞ்சிருக்கும். ஆகவே நான் போய் நம்முடைய ஊ வீட்டில் போய் பார்ப்போம் என்று சொல்லி, சுவாமி தாங்கள் எங்கள் எங்களுடைய கிரகத்தில் இல்லத்தில் வந்து கொஞ்சம் சிரம பரிகாரம் செய்து விட்டு நீங்கள் போங்க, நான் அப்புறம் உங்களுக்கு போகிறதுக்கு வழி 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 பண்ணுறேன்னு சொல்லி இவரையும் அழைத்து கொண்டு போயிட்டார். உள்ளே போனவர் வீட்டுக்குள்ளே போகும்போது இவரை, இந்த விருந்தினரை, நீங்கள் கொஞ்சம் திண்ணையில் உட்காருங்க, நான் உள்ளே போய் என்னுடைய மனைவியை பார்த்து விட்டு உங்களுக்கு மற்ற ஏற்பாடுகளை செய்து வரேன்னு உள்ளே போனார். உள்ளே போன உடனே அங்கே போய் பார்த்தா அங்கே விதவிதமான சாமான்கள், ஏன்னா அரசன் கொடுத்ததெல்லாம் இருந்தது இல்லை. அதை பார்த்த உடனே திடுக்கிட்டார். மனைவி எழுத்தி, இது என்ன விசேஷம், இவ்வளவு சாமான்கள் இருக்குது. ஏன்னா வீட்டில் நிறைய சாமான்கள், அந்த கொடுத்த அந்த மகராக்களை கொஞ்சம் மாற்றி வீட்டில் நிறைய சாமான்கள் வாங்கி வச்சுட்டா. ஏன்னா நம்ம வீட்டில் எப்போவுமே இவ்வளோ சாமான் இருக்காதே, இவ்வளோ அரிசி பருப்பு இதெல்லாம் மூட்டை மூட்டையாக வச்சுருக்கேன். இன்னும் வாசனை வேறு, வாசனை திரவியங்களுடைய வாசனை வேறு அடிக்கிறது, பழங்கள் இதெல்லாம் இவ்வளோ வச்சிருக்கியே, என்ன விசேஷம்னு கேட்டார். உடனே அவரோட மனைவிக்கு ஆச்சரியம், என்ன விளையாடுறீங்களா, இதெல்லாம் நீங்கள் வாங்கி கொண்டு வந்து அரசன் கொடுத்த சன்மானம்னு சொல்லி விடிய விடிய உட்காந்து நகையெல்லாம் செஞ்சீங்க, அழகான சந்திரகாரத்தை இரவோடு இரவாக தயார் பண்ணிட்டு கொண்டு போய் அரசன்ட்டு கொடுத்தீங்க. காலையில் கொடுத்தோட உங்கள் கை நிறைய ஒரு பொற்கிழி நிறைய பணங்களை பணத்தை கொடுத்து மேற்கொண்டு நல்ல வாசனை திரவியங்கள் எல்லாம் கொடுத்து பழ வகைகள்லாம் கொடுத்து உங்களை மரியாதையோடு அனுப்பி வைத்தாரே அரசன். நீங்கள் அதை வாங்கி கொண்டு போய் கொஞ்சம் பணத்தை மாற்றி வீட்டுக்கு சாமான்கள்லாம் வாங்கி வைத்து விடு, நான் அடியார்களை அழைத்து வந்துகிறேன்னு சொல்லி நீங்கள் காலம்பரத்தானே நிறைய அடியார்களை கூப்பிட்டு எல்லாருக்கும் விருந்து படைத்தீர்களே, என்ன அவ்வளோ இன்றைக்கி செஞ்சுவிட்டு இப்போ வந்து தெரியாத மாதிரி ஏதுன்னு கேட்குறீங்களே, எனக்கு வேற எங்கேருந்து பணம் வரும், எவ்வளோ வசதி வேற எங்கேருந்து வரும், இவ்வளவும் நீங்கள் கொடுத்தது தான். இவருக்கு தூக்கி வாரி போட்டது. அங்கே அந்த அடியார் சொன்னதும் இதுவும் ஒன்றா இருக்கே, அவரே அழைத்து கேட்போம் என்று வாச திண்ணையில் போய் பார்த்தா அங்கே திண்ணையிலே திருத்துழாய் துளசி சிந்தி கிடந்தது. ஒரு திவ்யமான நறுமணம் வீசியது. அந்த அடியவரை காணோம். இப்பொழுது தெரிஞ்சு கொண்டார் திருலோகசர். ஆகா, வந்திருந்தது எம்பெருமான் தான் வந்திருக்கிறார். நான் கஷ்டத்தோடு அவருடைய முறையிட்ட உடனே அவர் எனக்காக உதவி பண்ணப்படி என்ன என்னுடைய உருவத்திலேயே வந்து நகையை செய்திருக்கிறார். அதான் கண்ணன் வந்தான் அங்கே கண்ணன் வந்தான், ஏழை கண்ணீரை கண்டதும் கண்ணன் வந்தான், கேட்டவர்க்கு கேட்டபடி கண்ணன் வந்தான், கேள்வியிலே பதிலாக கண்ணன் வந்தான், தர்மம் என்னும் தேரில் வந்து கண்ணன் வந்தான், தாழாத துயர் நீக்க கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் மாய கண்ணன் வந்தான், கண்ணன் வந்தான் அப்படின்னு கண்ணதாசன் அழகாக எழுதியிருப்பான். யார் கண்ணீர் மல்க பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறார்களோ, யார் உள்ளம் உருகி இறைவனிடம் கோரிக்கை வைக்கிறார்களோ, அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் பகவான் நிறைவேற்ற தயங்குவதே கிடையாது. அதற்காக அவன் எந்த அளவுக்கும் இறங்கி வருவான். அதுதான் பேர் சௌலபியம்னு பேர். பகவான் வந்து தன்னுடைய நிலையில் இருக்க மாட்டான். நாம் இவ்வளோ உயர்ந்த நிலையில் இருக்கோம், இல்லை எந்த இடத்துல வேணாலும் வருவான். அதனால தான் அடியோர்கள் வந்து யாரையும் இவன் மனசு புண்படம் போட பேசக்கூடாதுப்பாங்க. எந்த வடிவத்தில் ஒருத்தன் கஷ்டப்படுறவன் வந்தான்னா அவனுடைய வடிவத்தில் கூட இறைவன் நம்மிடம் வரலாம். நாம் நிந்திச்சு அவனை அனுப்பினோம்னா அது கடைசியில் பகவானே நிந்திச்சதாக. அதனால தான் துன்பத்தில் இருப்பவர்களை நாம் நிந்திக்கக்கூடாது. உதவி பண்ணுறோமோ இல்லையோ அது வேற. ஏன்னா எந்த பகவான் எந்த வடிவத்தில் வருவான், எந்த உருவத்தில் வருவான்னு தெரியாது. ராமதாசருக்கு பன்றி உருவத்தில் வந்தான். நாம் பார்த்தோம் அந்த கதையை. அடித்து விரட்டிட்டாரு. ஆஞ்சநேயர்கிட்ட கேட்பார் அடுத்த நாள், என்னாச்சு இப்படி ராமன் வரேன்னு வாக்கு கொடுத்தானே வரலையேன்னு. இல்லை, நேற்று பன்றி உருவத்தில் வந்தான்னா. ஐயோ, நான் எல்லா விருந்தெல்லாம் தயார் பண்ணி வச்சேன், பன்றி ஒன்று வந்தது, பன்றி வருதேன்னு அடித்து விரட்டிட்டேன். அதனால் பகவானுக்கு வந்து அவன் எல்லா உருவங்களும் அவனுக்கு சொந்தம். நமக்கு தான் ஒரே ஒரு உருவம், அதை வைத்துக்கொண்டு நம்ம இத்தனை ஆட்டம் ஆடுறோம். பகவான் வந்து எந்த உருவத்துலையும் வருவான். அதனால் நம்ம எல்லா அதனால தான் ஞானிகள் வந்து எல்லா பொருள்களையும் பகவானை பார்ப்பார்கள். ஞானிகள்லாம் என்ன அர்த்தம்னா எல்லா உயிரினங்களும் ப பகவானை பார்ப்பார்கள்.
எல்லா வடிவத்திலையும் பகவான் இருப்பதாக பார்ப்பார்கள். அவர்கள் செயல் அத்தனையும் பகவானுக்கு ஒப்படைப்பார்கள். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனாவா பிரகிருதே சுவாவா கரோமி யச்ச சகலம் பரஸ்மை நாராயணாயிது சமர்ப்பயாமி. எல்லாவற்றிலும் இறைவனை பார்ப்பவர்கள் ஞானிகள். எல்லா செயல்களையும் இறைவனிடம் சரணாகதி பண்ணி ஒப்படைப்பவர்கள் ஞானிகள். நம்மளாம் நான் செஞ்சேன், நம்ம செஞ்சோம், நம்ம செஞ்சோம்னு நினைச்சிட்டு இருப்போம். நம்ம கையினால் ஆனது ஒன்றும் இல்லை, எல்லாம் பகவான் தான், நம்ம வெறும் கருவி தான், இயக்குபவன் அவன். இதை உணர்ந்தார் திரிலோசனர். உடனே ஒரு சனப்பொழுதில் உணர்ந்து விட்டார், பெருமாள் தான் வந்தார்னு. உடனே கண்ணீர் சோற அவர் பகவானுக்கு நன்றி சொன்னார். அப்பா, ஒரு சாதாரண இவனுடைய ஒரு பொற்கொள்ளனாகிய நான் இப்படி ஒரு அரசு தண்டனை வரப்போகுதேன்னு வர உடனே எனக்காக நீ என்னுடைய உருவெடுத்து நீ போய் எல்லா காரியத்தையும் செய்தாயே, உன்னுடைய கருணையே கருணையப்பான்னு சொல்லி அழகாக அவர் சோஸ்திரம் பண்ண ஆரம்பித்தார். அருமையான கவிதைகளால் அவரை பகவானை பாடினார். உடனே சங்கி சக்கரதாரியாக பகவான் காட்சி கொடுத்து அவரை யார தழுவி கொண்டான். அதனால் அவர் மெய் பிறந்து அந்த பாடிய பாடல்களை இப்பொழுதும் அதை கிரந்தா சாஹிப்பிலே சீக்கியர்கள் அந்த பாடல்களை பாடி வருவதாக அறிகிறோம். அப்படிப்பட்ட திரிலோசனை பகவான் ஆசீர்வதித்து அரவணைத்து அவரை தன்னுடைய அன்புக்கு பாத்திரமாக்கினான் என்ற அளவோடு திரிலோசனதாசருடைய சரிதம் நிறைவு பெறுகிறது. ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜுக்கு ஜெய. ஆஞ்சநேய மூர்த்திக்கு ஜெய. அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவாணி இதாராய் பறையலொரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிரிவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றேலொரம்பாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்பொருவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.